என் பேர் சௌம்யா அன்புமணி நான் தர்மபுரி பகுதியில் ஒட்டி போகிறேன் இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் வீடியோ எதாவது பார்த்துருப்பீங்களா நீங்கள் யாராவது யூடியூப்பில் போய் பாருங்கள் நான் வந்து பெண்கள் உரிமைக்காக பேசின வீடியோ நிறைய இருக்கும் பிஹேவ் முஷில் இருக்கும் அதுக்கப்புறம் விகடன் இது இருக்கு இல்லையா அந்த இதில் போய் பாருங்கள் அதில் தான் இந்த ஆண்டாள் கிளி நம்ம எல்லாரும் சாமி கும்பிடுவோம் தானே எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குல்ல நம்ம வெளிக்கிட்டு என்ன பண்றோம் முதல்ல எல்லா வேலையுமே முதல்ல சாமி பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி கும்ப வச்சு சாமி கூப்பிடுவோம் இல்லை அதை பத்திலாம் நான் நிறைய சொல்லியிருக்கேன் பாருங்க உங்களை மாதிரி தான் நானும் ஒரு பெண்தான் அதனால எனக்கு நீங்க தான் ஆதரவு கொடுக்குறீங்க ஏன்னா பெண்களுக்கு நம்ம பெண்கள் உதவி பண்ணாதான் அது ஒரு இதுதான் இருக்கும் நம்மளும் பேச முடியும் நம்மளுடைய பிரச்சனைகளை பேசுறதுக்கும் ஒருத்தர் வேணும் அப்படின்னா அது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்க முடியோ இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒருத்தர் நம்பிக்கையாக இருந்தாலும் நம்ம பேசணும் நான் அந்த தான் இருப்பேன்னு நான் நினைக்கிறேன் என் கூட அப்படிதான் எல்லாருமே இருக்கிறாங்க நான் ஒரு எனக்கு கல்யாணம் ஆகி மூணு பெண் குழந்தைங்க இருக்காங்க ரெண்டு பேர் கல்யாணம் ஆயிடுச்சு அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்கு அதனால எனக்கு பெண் குழந்தைங்களுடைய பிரச்சனை என்ன படிக்கும் படிக்கும்போது என்ன பிரச்சனை ஏற்படும் இல்லையா நானும் என் பசங்க எல்லாருக்குமே இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுது ஒரு பொண்ணுதான் இருபது இருபத்தோரு வயசு மிச்சம் எல்லாமே இருபத்தொம்போது வயசு இருபத்தெட்டு வயசு பசங்க தான் என்னென்னலாம் நல்லா பிரச்சனைலாம் அனுபவிச்சு வந்தாங்கன்னு எனக்கு தெரியும் அதனால் அவர் அம்மாவா அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் எனக்கு பேத்திங்க இருக்கிறாங்க இப்போ அவங்க குட்டியா தான் இருக்கிறாங்க வளரும் போது அவ்வளோ இருக்கும் அதனால எல்லாமே நான் பார்த்துருக்குறேன் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும் இப்போ கூட ஒருத்தவங்க வரும்போது சொல்றாங்க பெண்களை பத்தி யாராவது தப்பா பேசலாமா முதல்ல அதுக்கு ஏதாவது குரல் கொடுங்க அது மட்டும் உடாதீங்கன்னாங்கன்னா சமீபத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஒரு பாண்டிச்சேரியம் எனக்கு தெரியுமா என்னன்னு தெரியல அதுக்கு முதல் முதல்ல ஒரே சண்டையை போட்டு நாங்கள் தான் அவ்வளோ பிரச்சனை பண்ணோம் நம்ம எல்லாருமே கட்சியாக இருந்தாலும் சரி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற மருத்துவர் ஐயா முதல் குரல் ஐயாவை கிட்ட வரும் நாங்களும் சும்மா அப்போ யாரா இருந்தாலும் தண்டனை வாங்கி கொடுக்கணும் அந்த மாதிரி இருக்கவங்களாலும் பயங்கரமான ஒரு தண்டனையா இருக்கணும் மத்தவங்க பார்த்து பயப்படுற மாதிரி ஒரு தண்டனையா இருக்கணும் அப்படி இருந்தால் தான் நான் அடுத்த தப்பு செய்ய மாட்டேன் உடனே இருந்தா என்ன ஆகும் அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் சொல்கிறோம் சொல்றோம் அதுக்கான முயற்சிகளை தான் எடுக்கிறோம் பெண்களுக்கான எந்த குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி இப்போ படிக்கணும்னு நினைப்பீங்க ஆனால் போய் படிக்கவே முடியாது ஏன்னா கால் தூரி எங்க இருக்கும் ஒரு ஒரு மணி நேரம் போகணும் பஸ்ல யாரும் நம்மளை அனுப்புவாங்களா ட்ரெயின்ல அனுப்புவாங்களா மாட்டாங்க பக்கத்துல இருந்தா பரவாயில்ல போய் படிக்கட்டும் அப்படி நம்ம நம்ம அப்படி தான் நம்ம நினைப்போம் ஏன் ஒரு மணி நேரம் அதில் வந்து பஸ்ல பேருந்துல அனுப்புறோம் வழியில் பிரச்சனை வரும் வேண்டாம் வீட்டோடயே வச்சுக்கோ இல்லை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் ஏதாவது நினைப்போம் ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் பக்கத்துல அருமை அருகாமையில் மகளிர் கல்லூரிலாம் உருவாக்கணும் இந்த மாதிரி விஷயங்களை தான் நாங்கள் அடிக்கடி பேசுறோம் அதனால இது அதே போல வேலை பற்றியும் பத்தியும் நாங்க தான் இருக்கோம் இங்கே நீங்கள் பரவாயில்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடச்சிருக்கிறாரு அவர் உங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாரு ஆனா அந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட ஏவா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து மற்ற ஊர்ல இருக்கும் அப்ப இருக்கும்போது அந்த பெண்கள் பா வீட்டோடு தான் நடப்பாங்க அவங்களால படிச்சோம் திறமை இருந்தோம் எங்க போய் ஒரு பொருளாதார சுதந்திரம் இல்லாம கையில பத்து ரூபாய் இருந்தாதான் நமக்கு தைரியம் இல்லையா மாசம் கையில ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இல்லன்னா யாரையாவது தானே எங்க பார்த்தாலும் அப்பாவையோ தம்பியோ அண்ணனையோ இல்ல கணவரையோ கேட்டுட்டு இருக்கணும் கொடுப்பாங்க கொடுக்காம போயிடுவாங்க அதுல கூட இந்த காசு இப்போல்லாம் கொடுக்குறாங்களான்னு தெரியல பாதி பேர் அது எங்க போகுதுன்னு நமக்கே தெரியும் சம்பாதிப்பாங்க ஆனா சம்பாதிச்ச காசை கொண்டு போய் மது தான் கொடுத்துருவாங்க அதுக்கப்புறம் அதுக்கே பிரச்சனையா இருக்கும் இப்போ வந்து மதுக்கடையில் கொடுக்குறாங்கன்றது அதோட அதிகமா பொறுத்த வரைக்கும் உண்மை நிலவரம் சம்பாத்தியத்தை விட அதிகமாக கோடி கோடியாக மதுக்கடையில் தான் கொடுக்குறாங்க எங்க வந்து தான் தெரியல நீங்க தான் சம்பாதிச்சு கொடுக்குறீங்களா அதுக்குறாங்களோ இல்ல முழுவான் வாங்கிடுவாங்க போனவருக்கு பசங்க காசு இல்லையா தீபாவளி பொங்கலுக்கு ரசி வச்ச காசு எல்லாத்தையும் எடுத்து போயிடுவாங்க நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளவு அதிகம் சம்பாதிப்பதே அதிகமாக மதுக்கடையில தான் போகுது அதனால நமக்கு ஒரு இது வேணும் ஒரு தொழில் வேணும் அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியும் மாமழ சின்னமோ பாடுபடும்றது உங்களுக்கு சொல்லிக்கிறோம் நாங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்த சின்னமும் மாம்பழம்தான் வந்த உடனே மதுக்கடையை மூடுவோம் சொல்ற சின்னமோ மாம்பழந்தான் அதுதான் எப்ப போனாலும் என்ன கேட்பாங்க எந்த ஊருக்கு போடலாமா மதுக்கடையே முன்னாடி மூடுமா மதுக்கடையே முன்னாடி மா எங்களுக்கு அதிகாரம் வரட்டும் அதுதான் சொல்லி இருக்கோம் அந்த மாதிரி சொல்லி சொல்லிருக்கோம் அது மாதிரி இங்கே இங்க அரசு மருத்துவ கல்லூரி இருக்கு இல்லையா முன்னாடி உடம்பு சரியன்னா எங்க போயிட்டு சேலம் கோயம்புத்தூர் தானே இப்பதான் தர்மபுரியே போகிறேன்னா அந்த மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் நான் டெல்லியில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது கொண்டு தான் இந்த அரசு மருத்துவக் கல்லூரி தர்மபுரியில இல்லைன்னா அது ஒரு ஒரு ஆஸ்பத்திரியாக தான் இருந்திருக்கோம் கல்லூரியா தொட்டு தான் அதுல நிறைய ஸ்பெஷாலிட்டிங்களா இருக்கு சிறப்பு விஷயங்கள் ஒரு ஸ்கேன் போகணுன்னா இல்லைனா எங்கேயும் போகாம எங்கேயும் போயிடலாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கல்லூரியாக மருத்துவக் கல்லூரியான தான் கிடைக்கும் அது மாதிரிலாம் போனோம் ஏன்னா தருமபுரினாலே எங்களுடைய ஹார்ட் க்ளாஸ் எங்க நெஞ்சுக்கு அதிகமாக

எனக்கு கை கொடுக்கணும் ஏன்னா உங்க வீட்டு பெண்ணாகவும் உங்க சகோதரியாகவும் உங்களுடைய அக்காவாகவும் எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும் உங்க வீட்டுல எல்லாம் சொல்லணும் ஏன்னா நிஜமா உண்மையா கடினமாக உழைப்பேன் எதுக்காகனா நம்ம பெண் குழந்தைகளும் பெண்களும் நல்லா பாதுகாப்பா அவங்க ரொம்ப சந்தோஷமா தைரியமா நவராத்திரிலயும் போனோம் வரணும் வேலைக்கு போகணும் படிக்கணும் சந்தோஷமா தான் என்னுடைய விருப்பம் அதற்கான எல்லா முயற்சியும் நான் உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக மாமல் சின்னத்துல ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க கண்டிப்பா தைரியமா என்ன வந்து எப்பவும் கேட்கலாம் நீங்க நான் உங்களுக்கு ஓட்டு போட்டேன் எனக்கு இதெல்லாம் வேணும் நீங்க வந்து நன்றி